Welcome to Palani uncle YouTube channel. வாழ்க்கையில் எப்போ பார்த்தாலும் ஒரே டென்ஷனாக இருக்கா? இந்த டென்ஷனை குறைக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா? கண்டிப்பாக நீங்கள் நினச்சிங்கன்னா வழி இருக்குது. மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகணும் அப்படின்னா நம்ம வந்து வீட்டை விட்டு கொஞ்சம் வெளியில் விளையாட போவோம். இல்லாட்டி வீட்டில் வந்து விலங்குகள் வந்து வளர்த்துவோம். இல்லாட்டி இது மாதிரி ஏதாவது ஒரு செடி கொடி வளர்த்தி கொஞ்சம் மனசு ரிலாக்ஸ் பண்ணுவோம். அதை தவிர நம்ம என்ன பண்ணலாம்? டென்ஷனை குறைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி ஏதாவது வீட்டில் இடம் இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு பறவைகள் வளர்த்துறப்ப வந்து வீட்டில் பறவைகள் என்ன ஆச்சோ அது தீனி போடணும், தண்ணி வைக்கணும். நம்ம அது மேலே கவனம் போகிறப்ப நமக்கு வந்து ஒரு கான்சன்ட்ரேஷன் மைண்டு கிடைக்கும். ஸோ மற்ற கவலைகள்லாம் தீரும். ஒரு கோழி குஞ்சுகளை பார்க்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல் மைண்ட் எல்லாமே இந்த கோழி குஞ்சுக்கு மேலே அப்படியே போகும். அப்படிங்கிறப்ப வந்து நமக்கு வந்து எப்படி சொல்கிறது, பிரச்சனைக்குரிய எண்ணம் வந்து நம்ம மேலே வந்து நிற்காது. இந்த மாதிரி சின்ன சின்ன குஞ்சுகளெல்லாம் பார்க்குறப்ப நம்ம வந்து ஆசையாக இருக்கும். அது நம்ம கூட விளையாடுறதெல்லாம் பார்க்குறப்ப வந்து நம்மளுடைய மனசு வந்து கான்சன்ட்ரேஷன் பெறும். கண்டிப்பாக வந்து எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, டென்ஷனாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி இந்த பறவைகள் கோழி குஞ்சுங்க நம்ம கூட வந்து அப்படி கொஞ்சறப்ப வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து விடுபட வாய்ப்பு இருக்குது. வீட்டில் வந்து சின்ன சின்ன செடியெல்லாம் வைக்கிறப்ப செடிகளுக்கெல்லாம் அந்த தண்ணி ஊற்றுறப்ப வந்து நம்ம வந்து இந்த மாதிரி மைண்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த செடி மேலே வரும். இந்த செடிக்கு தண்ணி விடணும், வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எண்ணம் போகும். அதனால் வந்து நம்ம ரெகுலர் பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் விடுபடலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் வீட்டில் எவ்வளோ இடம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி 1-2 செடிகள் வளர்த்தலாம். செடி வைக்கிறப்ப அது வந்து பழங்களை பார்க்குறப்ப மனசுக்கு வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஆய் நம்ம வச்ச செடியில் வந்து பழங்கள்லாம் பழுத்துருச்சே. ஸோ இதனால் வந்து கொஞ்சம் டென்ஷன் குறையும், நமக்கு ஒரு சந்தோஷம்தான் மீளும். அது இந்த வீட்டில் வந்து இந்த மாதிரி முருங்கைக்காய் மரம் வச்சுட்டோன்னு வச்சுங்க, இந்த முருங்கைக்காய் நிறையா காய்க்கும் பாருங்கள். இதெல்லாம் வந்து இதை விட வேறு என்னங்க சந்தோஷம் உலகத்தில். நமக்கு வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் நம்ம ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கி இந்த மாதிரி இடம் இருந்ததுன்னா ஒரு முருங்கை மரம் வச்சோம்னா எவ்வளோ காய் கொடுக்குது பாருங்கள். நம்ம வச்ச தென்னை மரம் பாருங்கள் எவ்வளோ ஓங்கி வளர்ந்து இருக்குது. நாளைக்கு வந்து இதுலேருந்து எவ்வளோ தேங்காய் பறிக்க போகிறோம் தெரியுமா? அதனால் வந்து நீங்கள் கவனங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பறவைகள், விலங்குகள், செடிகள் வளர்த்துறதுல வந்து கவனம் செலுத்துங்க. கையில் தீவனத்தை வச்சுக்கிட்டு அப்படி நீட்டுறப்ப அப்படியே பறவைகள்லாம் உடியாரும் நம்மளை நோக்கி. இந்த மாதிரி அதனால தாங்க நான் சொல்கிறேன், வீட்டில் இந்த மாதிரி ஒரு முடிஞ்ச வரைக்கும் 1-2 பறவைகள் வளர்த்துங்க. வீட்டில் இடம் பெருசாக இல்லையா பாருங்கள், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கூண்டு. இந்த மாதிரி நீங்கள் கூண்டில் கூட வச்சு கொஞ்சம் அப்படியே நீங்கள் வளர்த்தலாம். இந்த மாதிரி பறவைகள்லாம் வளர்த்துறப்ப வந்து நம்ம பார்வை வந்து அந்த பறவைகள் மேலே விழும். அப்படிங்கிறப்ப வந்து ஃபுல் கான்சன்ட்ரேஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த பறவைகள் மேலே விழுறப்ப நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள்லாம் வந்து கொஞ்சம் தீரும். இந்த மாதிரி பறவைகள் வந்து வளர்த்துறதுக்கு வந்து அது பெருசாக வந்து இடம் தேவையில்லைங்க. நம்ம வீட்டுக்கு தகுந்தபடி ஒரு திண்ணையாக இருக்கட்டும், ஒரு கொஞ்சம் இடம் இருந்தால் போதும். அந்த இடத்துல வந்து அட்லீஸ்ட் நம்மளால் முடிஞ்ச ஒரு பறவை, ரெண்டு பறவை, இல்லாட்டி வீட்டு விலங்குகள் வந்து நம்ம வளர்த்தலாம். இப்படி வந்து நம்ம பறவைகள் வாங்கி அல்ல வீட்டு விலங்குகள் வந்து வளர்த்துறப்ப வந்து நம்மளுடைய எண்ணமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது மேலே வந்து போகும். நைட்டே நம்ம நினைப்போம், ஐயோ காலையில் எந்திரிச்சோன்னா அந்த பறவைகளுக்கு தீனி வைக்கணும், தண்ணி வைக்கணும், விலங்குகளுக்கு வந்து கொஞ்சம் பராமரிக்கணும் அப்படின்னு அந்த எண்ணம் போகிறப்ப நம்ம அன்றாடம் ரெகுலர் வீட்டு பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் மீளலாம். இது வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு டென்ஷனை குறைக்கிறதுக்கு வழி இருக்குது. கண்டிப்பாக வந்து நீங்கள் வீட்டில் வந்து பெருசாக இடம் இல்லைனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் இடம் இருந்தாலும் போதும். உங்களால் முடிஞ்சது ஒரு பறவை ரெண்டு பறவையிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்குரிய வேலைகள் செய்கிறப்ப வந்து நம்ம கண்டிப்பாக வந்து டென்ஷன் குறையும். கண்டிப்பாக இதை பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கை வந்து டென்ஷன் இல்லாமல் போகும், சந்தோஷமாக போகும்.